தொடர்பான உள்நாட்டுச் செய்திகள். மத வழிபாட்டிற்காக படகுன்றில் பயணித்த 11 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் களுத்துறை பிரதேசத்தை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்தவர்களில் சிறுவன் ஒருவரும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்துக்குள்ளான படகிலிருந்து 18 பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ள போதிலும் அவர்களில் ஐவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது.
பேருவளை மீனவர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த படகு திருவிழாவின் போது இன்று முற்பகல் 11 மணியளவில் அவர்களுடைய படகானது இந்த கடற்பிராந்தியத்தில் மூழ்கி விபத்துக்குள்ளானதில் சுமார் 11 பேரின் சடலங்கள் தற்போது மீட்கப்பட்டுள்ளன.
பேருவளை லாசல்ஸ் தேவாலயத்தின் வருடாந்த திருவிழாவை முன்னிட்டு நடைபெறும் விழாவில் கலந்து கொள்வதற்காக பேருவளை பகுதியைச் சேர்ந்த பல மீனவ குடும்பங்கள் சென்றிருந்தன. சிறிது தூரம் பயணித்த நிலையில் அவர்களது ஒரு படகு கவிழ்ந்துள்ளது. இதனையடுத்து அனர்த்தத்தை எதிர்நோக்கியவர்களை காப்பாற்றுவதற்கு ஏனைய படகுகளில் இருந்தவர்கள் கடும் பிரயத்தனங்களை மேற்கொண்டனர். மீட்கப்பட்டவர்கள் உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் 11 பேர் உயிரிழந்தனர். படகு கவிழ்ந்தமையால் நீரில் மூழ்கியவர்களை மீட்பதற்கு கடற்படையினரும் விமானப்படையினரும் முன்வந்தனர்.